உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இந்த அறிகுறிகள் உங்களுக்கு தெரிந்தால் உங்களுக்கு ஏதோ கெட்ட காலம் ஆரம்பித்து விட்டது என்று அர்த்தம் என்கிறார் சாணக்கியர். எந்தெந்த மாதிரியான அறிகுறிகள் நமக்கு கெட்ட காலம் வரப்போகுது அப்படின்றதை உணர்த்தும் அப்படின்றத பத்தி இன்னைக்கு வந்து நம்ம பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
சாணக்கியர் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்து சரியாக வாழ்வதற்கு நிறைய நல்ல விஷயங்களை நமக்கு வந்து சொல்லியிருக்கார். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா சாணக்கிய நீதி அப்படின்ற அவருடைய ஆஹ் நூல்ல பார்த்தீங்க அப்படின்னா சில அறிகுறிகள் வந்து இருப்பதாக சொல்லப்படுது. இந்த அறிகுறிகள் நமக்கு வந்து நம்ம வாழ்க்கையோட தொடர்பு இருக்க மாதிரியான விஷயங்களை தான் அந்த நூல்ல வந்து சாணக்கியர் வந்து சொல்லியிருக்கிறார். அவர் சொல்லக்கூடிய அந்த நெறிமுறைகள் வந்து நம்ம வாழ்க்கையில ஒரு இலக்கை நம்ம அடைவதற்கு மிகவும் வந்து வழிகாட்டியாக இருக்கும். அப்படி சாணக்கியர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய நூல்ல நமக்கு ஏதாவது ஒரு கெட்ட காலம் வரப்போகுது அப்படின்னா அதை வந்து சில அறிகுறிகள் மூலமாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அது என்ன அறிகுறிகள் அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். நிறைய பேர் வீட்டுல பார்த்தீங்க அப்படின்னா புனித ஆஹ் இதான துளசி செடியை வந்து வச்சிருப்பாங்க. புனித செடியான துளசி செடி இருக்கும். ஒருவேளை உங்க வீட்டுல நீங்க துளசி செடி வச்சிருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஒரு கெட்ட காலம் ஆரம்பிக்க போகுது அப்படின்னா அதை வந்து அந்த துளசி செடி வந்து ஆஹ் உங்களுக்கு வந்து வெளிப்படுத்தும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு அது ரொம்ப வாடி போயிடும். அந்த மாதிரி வாடிருச்சு அப்படின்னா ஏதோ ஒரு பொருளாதார பிரச்சனையில நீங்க மாட்ட போறீங்க, உங்களுக்கு வந்து ஒரு கெட்ட காலம் வரப்போகுது அப்படின்றத தான் வந்து இந்த துளசி செடி உணர்த்துவதாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டுல பாத்தீங்க அப்படின்னா எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு இருந்துகிட்டே இருக்கும். பொதுவா நம்ம இந்த பணம் வீட்டுல தங்கணும், லக்ஷ்மி கடாட்சத்தோடு நம்ம இருக்கணும் அப்படின்னா வீட்டுல எப்பவுமே நிம்மதியான ஒரு அமைதியான சூழ்நிலை இருக்கணும். எந்த வீட்டுல எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு அழுதுட்டு இந்த மாதிரி இருக்காங்களோ அங்க லக்ஷ்மி தேவி தங்க மாட்டாங்கன்னு சாணக்கியருடைய கூற்று சொல்லுது. அதனால உங்க வீட்டுல எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவுகள் திடீர்னு வந்துகிட்டே இருக்கு அப்படின்னாலும் உங்களுடைய நிதி நிலை மோசமடைந்து உங்களுக்கு கெட்ட காலம் தொடங்கிடுச்சு அப்படின்றதை வந்து உணர்த்துது. அதே மாதிரி ஆஹ் நம்ம வீட்டுல பாத்தீங்க அப்படின்னா அந்த வெள்ளி செவ்வாய் சில முக்கியமான சகுனங்கள் பார்ப்பாங்க. கண்ணாடியெல்லாம் வெள்ளி செவ்வாயில உடஞ்சிடக்கூடாது, வீட்டுக்கு ஏதோ கஷ்டம் வரும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. அது வந்து கண்டிப்பாக உண்மைதாங்க. அதை தான் சாணக்கியரும் சொல்லியிருக்காரு. வீட்டுல வந்து கண்ணாடி உடைஞ்சு போகுது அப்படின்னு சொன்னாலே அது வந்து ஒரு கெட்ட சகுனத்தை நமக்கு உணர்த்துது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதே மாதிரி யாருக்காவது வீட்டுல ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லப்படுது.
உங்களுக்கு வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படணும் அப்படின்னு சொன்னால் சாணக்கியர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறை வீட்டை எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கணும். ஒருவேளை நமக்கு கெட்ட நேரம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எத்தனை தடவை சுத்தம் பண்ணாலும் முக்கியமாக உங்கள் பூஜை அறை வந்து தூசி படிஞ்சே இருக்கும். எத்தனை தடவை க்ளீன் பண்ணாலும் தூசி படிஞ்சுக்கிட்டே இருக்கும். அது வந்து நமக்கு கெட்ட காலம் வரப்போவதை உணர்த்தக்கூடிய ஒரு அறிகுறியாக நான் சொல்கிறேன். அதே மாதிரி நம்ம வீட்டில் எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா பெரியவர்களை மதிக்கணும். முக்கியமாக பெண்கள் வந்து அழுகிற மாதிரி செய்யக்கூடாது. வீட்டில் வந்து ஒரு அமைதியான நிலைமை வந்து இருக்கணும். கெட்ட வார்த்தைகள் அதிகமாக யூஸ் பண்ணுறது, கெட்ட விஷயங்கள் அதிகமாக வீட்டில் நடத்துறது, இது எல்லாமே லக்ஷ்மி தேவியை வெளியேற்றிவிடும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.